இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றத ஆன்சர்ஸோட பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, ஜார்க்கண்டில் நடைபெற்ற மகளிருக்கான ஏழாவது ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி இறுதிப் போட்டியில் பங்கேற்ற இரு அணி எவை? ஆப்ஷன் ஏ இந்தியா மற்றும் ஜப்பான், ஆப்ஷன் பி இந்தியா மற்றும் தென்கொரியா, ஆப்ஷன் சி சீனா மற்றும் ஜப்பான், ஆப்ஷன் டி இந்தியா மற்றும் சீனா. ஜார்க்கண்டில் நடைபெற்ற மகளிருக்கான ஏழாவது ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி இறுதிப் போட்டியில் பங்கேற்ற இரு அணி எவை? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ இந்தியா மற்றும் ஜப்பான். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குவாட் உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Option A Australia, option B India, option C தென் கொரியா, ஆப்ஷன் டி ஜப்பான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குவாட் உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? கேள்விக்கான சரியான பதில் இந்தியா. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியா ஆஸ்திரேலியா நாடுகளுக்கு இடையே நடந்த கூட்டு ராணுவ பயிற்சியின் பெயர் என்ன? Option A Indra, option B Astra Hind, option C Karuna, option D Mitra Shakti. India Australia நாடுகளுக்கு இடையே நடந்த கூட்டு ராணுவ பயிற்சியின் பெயர் என்ன? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஆஸ்ட்ரோ ஹிண்ட். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். நில ஒளியை குடித்த சிங்கங்கள் என்ற சுயசரிதை நூலை எழுதியவர் யார்? Option A Mylswamy Annadurai, option B K Sivan, option C Somnath, option D Nigar Shaji. கேள்விக்கான சரியான பதில் சோம்நாத்.